இப்போ மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் ஒர்க் பண்ணதை விட ரஹ்மான்ட்ட மியூசிக் நீங்கள் ஒர்க் பண்ணது கஷ்டமாக இருந்ததா?
நான் நான் பாடின பாட்டு அது ஒரு அகைன் ஒரு மெலடி ஒரு சாங் தான். ஸோ நான் பாடின அந்த ஒரு பாட்டு ஈஸியான பாட்டு தான் எனக்கு.
ம் ம்
அவர் முன்னாடி நான் பாடியிருக்கேன் சில
ஸ்டேஜ் ஷோஸில்.
ஸ்டேஜில், டெலிவிஷனில் அவர் இருக்கப்ப நான் பாடியிருக்கேன்.
ம் ம்
ஸோ ஒரு வாட்டி ஒரு பாட்டு பாடணும். ஸோ அவருக்கு அந்த பாட்டு கேட்குறப்ப அவரோட அவரோட அந்த கம்போஸ் பண்ண பீரியடுக்கு போன மாதிரி நாஸ்டாலஜிக்காக இருந்ததுன்னு சொன்னார்.
இப்போ உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சு நீங்கள் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு அனுப்பும்போது டாக்டர் ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே?
சொல்லியிருக்காங்க. கம்மி ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்க்கு முன்னாடி கேட்டிருக்காங்க.
இப்போ மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் ஒர்க் பண்ணதை விட ரஹ்மான்ட்ட மியூசிக் நீங்கள் ஒர்க் பண்ணது கஷ்டமாக இருந்ததா?
நான் நான் பாடின பாட்டு அது ஒரு அகைன் ஒரு மெலடி ஒரு சாங் தான். ஸோ நான் பாடின அந்த ஒரு பாட்டு ஈஸியான பாட்டு தான் எனக்கு.
ம் ம் அவர் இருந்தார் அப்போ?
அவர் அந்த அந்த செஷன் அப்போ அவர் இல்லை, பட் மற்ற பேக்கிங் செஷன்ஸ் அவருக்கு பண்ணும் போதெல்லாம் அவர் இருந்திருக்காரு. அவர் அவர் முன்னாடி நான் பாடியிருக்கேன் சில
ம் ம் ஸ்டேஜ் ஷோஸில்.
ஸ்டேஜில், டெலிவிஷனில் அவர் இருக்கப்ப நான் பாடியிருக்கேன்.
ம் ம் யாரும் கமெண்ட் கொடுத்துருக்காரு அவர்?
ஸோ ஆ சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லுவார்
ஒரு வாட்டி ஒரு பாட்டு பாடணும். ஸோ அவருக்கு அந்த பாட்டு கேட்குறப்ப அவரோட அவரோட அந்த கம்போஸ் பண்ண பீரியடுக்கு போன மாதிரி நாஸ்டாலஜிக்காக இருந்ததுன்னு சொன்னார்.
அப்படின்னாரு அந்த பாட்டை கேட்ட போது?
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு எதாவது அட்வைஸ் பண்ணியிருக்காரா ரஹ்மான்?
இல்லை, நான் அவ்வளோ பர்சனலாக அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணதில்லை.
ம் பட் மற்றவங்க பாட்டை பாடுறது ரஹ்மான் அவங்க பாடும்போது ரொம்ப அது ரொம்ப டிக்லிஷாக இருக்க.
ஆமாம், அவரோட நிறைய பாட்டு ட்ரிக்கியான சாங்ஸ் அவருக்கும் இருக்குது.
ம்
ஸ்பெஷலி அவருடைய அந்த nineties and early two thousand வந்த பாட்டெல்லாம் நிறைய சித்ராமா பாடியிருப்பாங்க.
ம்
நிறைய ட்ரிக்கியான சாங்ஸ், ரொம்ப டஃப் சாங்ஸ்லாம் இருக்குது அவரோடது.
ம்
அதெல்லாம் எனக்கு ஸ்டேஜ்லலாம் கூட நீங்கள் கேட்டீங்க சேலஞ்சிங்கான பாட்டெல்லாம். ஸோ அந்த மாதிரி பாட்டெல்லாம் என்னவே ரொம்ப சேலஞ்சிங் டு லைவ்ல பாடுறதுக்கு.
கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் இப்போ பல் டாக்டர் இல்லையா, டென்டிஸ்ட், இது வாங்கி டிகிரி வாங்கிட்டீங்க இல்லையா?
ஆ
சரிங்க. இப்போ ப்ராக்டிஸ் எங்கே பண்ணுறீங்க?
இப்போது நான் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணணும். நான் ஒரு சின்ன ஒரு படித்து முடிச்ச ஒரு குட்டி பிரேக் ஒன்று எடுத்திருக்கேன்.
பண்ணணும்.
நான் இப்போ கொஞ்சம் இது ஆ ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
பட் நான் சொந்த கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு பிரேக்.
ஏன் நீங்கள் வந்து இந்த மெடிக்கல் வந்து உங்களுக்கு உங்களுடைய பேஷனா?
ஆமாம், எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும்.
ம்
ஹியூ ஹியூமன் பாடி பற்றி படிக்கிறதுக்கு பிடிக்கும்.
சரி. ம்
ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் பயாலஜியில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ஆமாம்.
ஸோ
அதுக்கப்புறம் இங்கே டென்டிஸ்ட்டுக்கு வந்துட்டீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சு நீங்கள் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு அனுப்பும்போது டாக்டர் ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே?
சொல்லியிருக்காங்க. கம்மி ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்க்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க டென்டல் சேர் யூஸ்வலாக ரொம்ப ஆங்ஸைட்டி கொடுக்கும் சேர்.
டென்டல் ஆ சரி.
ஸோ அங்கே வந்தாலே டென்டல் இந்த இன்ஜெக்ஷன் பல்லுனாலே ஒரு ஃபியர் இருக்கும், டென்டிஸ்ட் சேர்னாலே ஒரு ஃபியர் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அந்த ஆங்ஸைட்டி இருக்கிறவங்க சில பேர் கொஞ்சம் பார்த்து பழகுன ஃபேஸுங்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டிங்காக இருக்கும், கொஞ்சம் பேசுவாங்க. சில பேர் பாட சொல்லியிருக்காங்க, நானும் பாடியிருக்கேன்.
அங்கேயே வாயை திறந்துட்டு இப்போ பாட்டு.
ஆமாம், பா அதுக்கு முன்னாடி பாடிட்டு கொஞ்சம் அவங்க செட்டில் ஆன அப்புறம் ரிலாக்ஸ் ஆன அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஸோ உங்கள் மெலடி கேட்டு அவங்க வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அப்படின்னு
அப்படி அந்த ஃபீலிங்கை ஏற்படுத்திட்டீங்க.
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருப்பாங்க, பயம் போயிருக்கும். வலி ஆப்வியஸ்லி அந்த இருக்கும், பட் அந்த ஒரு ஜென் டென்டல் சேருக்கான ஃபியர் போயிருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட்க்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆங்ஸைட்டி மேபி குறைஞ்சிருக்கலாம்.
யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் டூர் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ம்
எந்த கண்ட்ரீஸ்லாம் போயிருக்கீங்க?
யூகே, நார்வே, ஜெர்மனி.
ம் ம்
இப்போ கம்மிங் ஏப்ரல் யுவன் சங்கர் ராஜா சாரோட ஒரு யூரோப் டூர் பண்ண போகிறோம்.
யுவன் சங்கர் ராஜா.
ஆமாம், அவருடைய யூரோப் கான்சர்ட் ஒன்று பண்ணுறோம்.
ம் ம் யூரோப் கான்சர்ட்டு எத்தனை நாள் டூர் இது?
ஆமாம், அது ஒரு tour of eight to nine days. இது three places, France, Germany and London.
France, Germany. அங்கேயும் தமிழ் சாங்ஸ் தான் பாட போகிறீங்க இல்லையா?
ஆமாம், யுவன் சங்கர் யுவன் சாரோட பாட்டெல்லாம் பாடுவோம்.
யுவன் சாருடைய பாட்டு தான். யுவன் ப்ளஸ் இளையராஜா சாங்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
யுவன் சாரோட பாட்டு மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக அவரோட கான்சர்ட்.
அவரது மட்டும்தான்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி டூர் நிறைய போகிறீங்க இப்போ.
ஆ போயிட்டுருக்கு.
முதல்ல சின்ன பிள்ளையா ஜாலியாக விளையாட்டு இருந்தீங்க, ரோட்டில் போவீங்க, நீங்கள் பாட்டில் வருவீங்க, என்ன சைக்கிளில் சுற்றுவீங்க, அது ஒரு காலகட்டம். இப்போ வந்து பெரிய பாடகி ஆகிட்டீங்க. இப்போ இதனால உங்களுக்கு நிறைய க உங்களுடைய ப்ரைவேசி போய் நிறைய கஷ்டம் வந்துடுதா? எங்கே போனாலும் பாடு பாடுன்னு சொல்லி
இல்லை, நிறைய நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, பாட சொல்லுவாங்க. எங்கள் எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்க பாட சொல்லுவாங்க. பட் அது கடையில், ஸ்ட்ரீட்ஸில், எங்கேனாலும், ஆமாம், மெட்ராஸில் எங்கேனாலும், ஏர்போர்ட்டில், இல்லை ஆ ஸோ அந்த நேரத்துலலாம் நான் பாடுவேன் அவங்களுக்கு.
எங்கள் கடைகளில் போகும்போது, ஸ்ட்ரீட்ஸில், இங்கே மெட்ராஸ்லேயே, ஏர்போர்ட்டில், அங்கே எங்கள் கடைகள்லையும் போய் கடைகளில் வந்து பாடினா பாட சொன்னால் பாடுவீங்க.
ஆமாம், கொஞ்சம் சத்தம் இல்லாத இடத்துக்கு வந்து பாடுவேன்.
அங்கே கூட்டம் கூடிடுமே.
கூட்டம் வருவாங்க, பட்டு சந்தோஷம் தான் அதுக்கு அவ்வளோ அன்பு கிடைக்குது.
ம் அது கஷ்டம் இல்லை.
இல்லை, கண்டிப்பா கஷ்டம் இல்லை.
ஆமாம், அன்பாக கேட்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமா, அன்பா கேட்பாங்க. என்ன எல்லாரும் சின்ன வயசுல இருந்தே super singer நான் வர டைம்ல நான் எனக்கு லெவன் இயர்ஸ் நான் அப்போ அப்போலேருந்தே என்னை பார்த்ததுனால அவங்க ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி இப்போ பழகிடுச்சு அவங்களுக்கு.
ஆ
ஸோ அவ்வளோ அவ்வளோ உரிமை எடுத்து தான் பேசுவாங்க.
ஆ ஆ
பாடுங்கன்னு ரெக்வஸ்ட்லாம் இல்லை, பாடணும் அந்த மாதிரி.
பாடி ஆகணும்.
ஆமா, அதனால அவ்வளோ பாசமாக தான் கேட்பாங்க. ஸோ நானும் சந்தோஷமா பாடிடுறேன்.
ம் ஸோ ஹோட்டலுக்குள்ளே போனாலும் பா சாப்பிட விட மாட்டாங்க, ஒரு பாட்டி பாடி தான் ஆகணும்.
பாட சொல்லுவாங்க, சில பேர் பாட சொல்லுவாங்க, சில பேர் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, இல்லை சில பேர் இன்னொருத்தவங்களுக்கு வீடியோ கால் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு வீடியோ கால் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரிலாம் இருக்கும். நான் நல்லா சந்தோஷம் எனக்கு ரொம்ப.
சந்தோஷம்தான், கஷ்டமாக நினைக்கக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
எவ்வளோ பேருக்குமே நம்மளை தானே அந்த கேள்வி கேட்குறாங்க இல்லையா? உங்களுடைய பாட்டுக்கு உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் யார் கிரிட்டிக்கு?
ஆக்சுவலாக ரெண்டு பேருமே கிரிட்டிக் தான். ரெண்டு பேரும் அப்ரிஷியேட்டும் பண்ணுவாங்க,
ம்
கிரிட்டிக்காகவும் இருப்பாங்க. பட் அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அம்மா அம்மா தான்.
உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மாவுக்கு சங்கீதம் தெரியும்.
ஆமாம், அம்மா சிங்கர். ஸோ அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ளஸ்ஸை விட கொஞ்சம் மைனஸ் நிறைய, இது இங்கே தப்பு, இங்கே எப்படி, இங்கே அப்படி, அது அந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஆ சொல்லுவாங்க, இன்னும் இன்னும் நல்லா பாடிருக்கலாம் அப்படிங்கிறப்பல அட்வைஸு, நேசலாக பாடிட்டேன் அப்படிங்கிறப்பல வெவ்வேறு இது
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏதோ ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை தப்பு, இந்த உச்சரிப்பு தப்பு, ஏதோ ஒரு கரெக்ஷன், எப்பவுமே ஒரு கரெக்ஷன் சொல்லிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஆமாம், நிறைய அப்ரிஷியேட் பண்ணுறது வந்து அப்பா.
ம் அப் அப்பா தான்
அப்பாவுக்கு கிரிட்டிக்காகவும் இருப்பார், பட் ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் இருக்கும். பட் அது ரெண்டு பேருமே ஈக்குவல் தான், ரெண்டு பேருமே கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
அந்த விஷயத்தில். உங்கள் அப்பா ஒரு மியூ மியூசிக் டைரக்டர் இல்லையா?
ம்
உங்கள் அப்பா வந்து ஒரு அஞ்சாறு படம் நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. உங்கள் அப்பாவோட மியூசிக்கில் நீங்கள் பாடிருக்கீங்களா?
நான் இப்போ ரிலீஸ் ஆக போகிற படத்துலலாம் பாடியிருக்கேன். அதுக்கு முன்னாடி பண்ண படத்துல இப்போ நான் ரொம்ப சின்ன வயசு, அதனால நான் பாடலை.
இப்போ விழித்தெழுங்கிற படத்தில் கூட அப்பா தான் மியூசிக் நடிக்கிறேன்,
ஆமாம் ஆமாம், அதில் பாடியிருக்கேன்.
பாடிருக்கீங்களா?
ஆமாம்,
அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ ரிலீஸ் ஆயிடுச்சு.
அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? அப்பா பா பாட்டு
புத்தன் சொன்ன தத்துவத்தை ஒத்துக்கல யாரும் இங்கே, போதி மரம் ஞானம் செஞ்சா பிடிக்கல நமக்கிங்கே, பேராச பெரு நஷ்டம் தெரிஞ்சதம்மா, பேயாட்டம் போட்டு உசுர குடிச்சதம்மா முடிச்சதம்மா, புத்தன் சொன்ன தத்துவத்தை ஒத்துக்கல யாரும் இங்கே, போதி மரம் ஞானம் சொன்னா பிடிக்கல நமக்கிங்கே.
அப்பா லேட்டஸ்ட் சாங் அது. உங்களுக்கு ஃபோக் சாங்ஸ் நல்லா வருதா அல்லது வந்து சாதாரண மெலடிஸ் தான் நல்லா வருதா?
நான் எல்லா மாதிரி பாட்டும் எனக்கு பாட ரொம்ப பிடிக்கும், என்ஜாய் பண்ணி பாடுவேன்.
ம்
பட் நான் நிறைய இந்த மாதிரி பாட்டு பாடி தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ மெலடி தான் நிறைய சூப்பர் சிங்கரில் பாடி இருக்கிறதுனால மெலடி சாங்ஸ் நிறைய கேட்டிருப்பாங்க. ஸோ
Super singer இப்போ இப்போ புதுசாக நிறைய பேர் வராங்கல்ல, அதில் யார் ப்ராமிசிங் நீங்கள் நினைக்கிறீங்க?
I think எல்லாருமே super singer அந்த செட்டுக்குள்ளே வந்தவங்க இப்போ டாப் டுவெண்ட்டினா அந்த டுவெண்ட்டியுமே நல்லா பாடுற சிங்கர்ஸ் தான் இருப்பாங்க. பட் சம்ஹவ் சில பேர் ஃபைனல்ஸ் வருவாங்க, சில பேர் ஃபைனல்ஸ் வர மாட்டாங்க.
ம்
சில பேர் ஃபைனல்ஸ்குள்ளே வராமலே பிளேபேக் சில பேருக்கு ஒர்க் ஆகும், சில பேருக்கு இண்டிபெண்ட் சாங்ஸ் நிறைய பண்ணுவாங்க, சில பேர் நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேறு வேறு ஜேர்னி இருக்கும். பட் நிறைய பேர் நிறைய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட பாடிட்டு இருக்காங்க, பெரிய ஹிட் சாங்ஸ் எல்லாம் பாடிட்டு இருக்காங்க. ஸோ நானும் so happy for all of them. அப்படி ஒரு ஸோ எல்லாருக்கும் ஒரு டைம் இருக்கும். ஸோ I think எல்லாருமே கூட பாடிட்டு இருந்தாங்க, எல்லாருமே they're something, they're doing something, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, தேர் லேர்னிங், தேர் சிங்கிங்.
ம்
பட் எல்லாருக்கும் ஒரு டைம்ல ஒரு சிலருக்கு குவிக்கான ஒரு பிரேக் ஒரு டைம் கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ I think எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ
நீங்கள் வந்து மற்ற மொழிகளில் பாடுறீங்களா?
ஆ
கன்னடம், தெலுங்கெல்லாம் பாடுறீங்களா?
ஆ
அந்த அந்த சாங்ஸ் வந்தாலும் பாடுறீங்க.
ஆமாம்,
இப்போ ப்ராப்பராக நீங்கள் கர்நாடக மியூசிக் கற்றுக்குறீங்களா? இப்போ மறுபடியும்
இப்போ நான் ஹிந்துஸ்தானி கற்றுக்கிறேன்.
ஹிந்துஸ்தானிக்கு போயிட்டீங்களா?
ஹிந்துஸ்தானி அண்ட் வெஸ்டர்ன் கற்றுக்கிறேன்.
ஓ, கர்நாடிக் போருண்டு இதுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்,
ஹிந்துஸ்தானியில் பண்ணால் உங்களுக்கு வந்து என்ன அட்வான்டேஜ் கிடைக்குது உங்களுக்கு?
கிட்டத்தட்ட கர்நாடிக் அண்ட் ஹிந்துஸ்தானி ஒன்று தான்.
ஆமாம் ஆமாம்.
சில சிங்கிங் டெக்னிக் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ம்
என்னோட டோனுக்கு ஹிந்துஸ்தானி மேபி இன்னொரு மோர் சூட்டபிள் நான் நினச்சேன். ஸோ அதனால எனக்கு ட்ரை பண்ணேன்.
ம் ஹிந்துஸ்தானி எந்த மாஸ்டர்கிட்ட கற்றுக்குறீங்க?
நிர்பைன்னு சொல்லி ஒரு சார், நிர்பை, அவர் ஃப்ரம்
நிர்பை எங்கே எங்கே இருக்கார்? இங்கே இருக்காரா?
இல்லை இல்லை நான் ஆன்லைன் கிளாஸஸ் எடுப்பேன். Is from Pune.
ம் O, online கிளாஸில் கற்றுக்கிறீங்க.
ஆ And western Augustine Paul sir கிட்ட கற்றுக்கிறேன்.
ம் ம் அகஸ்டின்?
அகஸ்டின் பால் அவர்கிட்ட வெஸ்டர்ன் மியூசிக் கற்றுக்கிறேன்.
ஓ சரி. இப்போ நீங்கள் வந்து நிறைய ஃபேன்ஸை சம்பாதிச்சிட்டீங்க. குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருஷத்தில் பார்த்தா நிறைய ஃபேன்ஸ் உங்களுக்கு வந்துட்டாங்க. நம்ம அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் மனசில் ஏதாவது நினச்சிருக்கீங்களா? நம்ம வந்து நிறைய பாடிட்டோம், அடுத்து இந்த இடத்த தொடங்கணும் நம்ம அப்படின்னு ஏதாவது மனசில் பிளான் இருக்கா?
எனக்கு அந்த கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும்னு ஒரு எப்பவுமே அந்த ஒரு தாட் எனக்கு மைண்ட் இருந்திருக்கு.
ம்
ஏன்னா கண்டிப்பாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்பவுமே இருந்துகிட்டே இருந்திருக்கும்.
இருக்கு,
இதுக்கப்புறமும் அப்படிதான் இருக்கும். அந்த ஒரு சை அந்த ஒரு கிராஃப் இப்படியே இருக்க போகிறது இல்லை. ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும்போது எந்த பாயிண்ட்லேயுமே அது கிவ் அப் பண்ணக்கூடாது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு தாட் இருக்குது.
இருக்காது. ம்
அண்ட் இதுதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோல் செட் பண் பண்ணிக்கிட்டது இல்லை. நான் கற்றுக்கணும், ஆன் the கோ என்னெல்லாம் விஷயங்கள் வருதோ அதில் எனக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் பண்ணுவேன்.
ம் ம்
அண்ட் ஒரு லிமிட்னு இல்லை, sky is the limit.
ம் திருமணத்தை பற்றிலாம் யோசிச்சிருக்கீங்களா?
So இல்லை
இல்லை. ஏன்னா நீங்கள் திருமண வயசு நெருங்கிட்டீங்கிறனால நான் கேட்டேன்.
இல்லை, இல்லை, யோசிக்கல. என்ன நிறைய
அப்படி வரப்போகிறவரும் நல்ல பாடகராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் எனக்கு அதை பற்றி யோசிக்கல.
அதை பற்றி யோசிக்கவே இல்லை.
இல்லை, எனக்கு இப்போ நிறைய பாடணும், நிறைய கற்றுக்கணும். அண்ட் டென்டிஸ்ட்ரியும் நான் கண்டினியூ பண்ணணும். ஸோ அந்த ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்குது.
டென்டிஸ்ட் ஆ இன்னும் கொஞ்சம் டென்டிஸ்டில் இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் போகணுங்கிறீங்க.
ஸோ ஆ அதுவும் கண்டினியூ பண்ணணும். எனக்கு பண்ணேன். இப்போ நான் ரீசெண்டாக ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்டோட ஃபெலோஷிப் பண்ணேன்.
ஆ
நான் அடுத்த கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுறது தான் பிளான். ஸோ அடுத்த கிளினிக் ஸ்டார்ட் பண்ணணும்.
அடுத்த கிளினிக்கு.
பட் நடுவில் கொஞ்சம் நிறைய கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாததுனால ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுத்திருக்கேன். ஸோ அது கண்டினியூ பண்ணணும், எனக்கு பாடணும்.
ம்
ஸோ அதில் தான் இப்போ எனக்கு பாட்டு அண்ட் டென்டிஸ்ட்ரி
இப்போதைக்கு பாட்டு தான். நீங்கள் மெலடி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா வருது. ஆனால் இன்றைக்கி சினிமாவில் மெலடி பாடுறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா?
இருக்கு. எல்லா விதமான பாட்டும் இப்போ நிறைய இருக்கு. ஸோ
இல்லை. இன்னைக்கு இறைச்சல் அதிகமாக போய்விட்டோம்னா ஒரு இப்போ ஒரு காலகட்டம் இப்போ எல்லாமே ரித்தம் பேஸ்டாக போயிடுச்சு. சினிமா சினிமா மியூசிக் is ரொம்ப ரித்தம் பேஸ்டாக போயிடுச்சு. லிரிக்ஸே காதில் விழல. ஸோ உங்களை மாதிரி சிங்கர்ஸ்லாம் நீங்கள் வந்து இது அல்வா சாப்பிட்றப்பல நீங்கள் பாடுவீங்க. மெலடி கொடுத்தா மெலடிக்கு இடம் இருக்கா? அந்த அந்த சர்க்கிள் திரும்பி வருமா?
கண்டிப்பாக வருவேனா. நம்ம இது வரைக்கும் இருந்த இந்த இண்டஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா எல்லாமே ஒரு ஒரு சைக்கிள் மாதிரி மேலே கீழே வரும்.
ம்
ஸோ இந்த டைம்ல இப்போ உள்ள சவுண்ட்ஸ் அண்ட் இப்போ உள்ள டெக்னாலஜினால அண்ட் அப்படியான பாட்டு நிறைய வருது.
ம்
நிறைய பேர் அந்த மாதிரி பாட்டு ரிசீவ் பண்றாங்க, ரசிக்கிறாங்க. அண்ட் எல்லா எல்லா மியூசிக்குமே ஒரு சேச்சுரேஷன் வரும். அண்ட் அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு புது ஒரு ஒரு தேடலுக்கு போவாங்க, ஒரு டிஸ்கவரி நடக்கும், திரும்ப வேற ஒரு ஜான்ரா வரும், திரும்ப அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கவரி இருக்கும்.
புது வடிவம் வரும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு எவல்யூஷன் இருக்கும். ஸோ I think எல்லா விதமான மியூசிக்கும் நான் கேட்பேன், ரசிப்பேன்.
ம் ம்
அண்ட் இந்த மாதிரியான பாட்டும் இப்போ நிறைய இருக்கு. பட் அதோடைய பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. I think
அல்டிமேட்டாக எல்லாரும் மெலடிக்கிட்டு தான் போய் ஆகணும்.
அல்டிமேட்லி நல்ல மியூசிக் எல்லாரும் கண்டிப்பாக ரசிப்பாங்க. எந்த விதமான மியூசிக்காக இருந்தாலும் சரி, குத்துப்பாட்டாக இருக்கட்டும், ஃபோக் சாங்ஸாக இருக்கட்டும், வெஸ்டர்ன் மெலடி, எல்லா இதுலேயுமே நல்ல டியூன்ஸ் இருக்குது.
ம்
அது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பியூட்டி இருக்குது. ஸோ அது எல்லாமே எல்லாரும் ரசிப்பாங்க. I think அது ஒரு சைக்கிள் தான். ஸோ I think அது திரும்ப ஆ திருப்பி திருப்பி வரும்.
சு சுத்தி வரும், திரும்பி வரும்.
ஆமா.
என்னுடைய நான் கேட்டதுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க, நிறைய பாடினீங்க. Thank you very much.
Thank you so much.
நீங்கள் வந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டத்தை நீ போயிட்டே இருக்கணும்.
Thank you.
மறுபடியும் நான் வந்து உங்களை இன்டர்வியூ பண்ணுவேன். Thank you.
Thank you sir. Thank you so much.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.